بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கணியத்துக்குரிய சகோதரர்களே, கைகளை எந்த அளவுக்கு உயர்த்த வேண்டும்? தொழுகையிலே கைகளை உயர்த்தும் இடங்களும் உயர்த்த வேண்டிய அளவும் சம்பந்தமாக இந்த பாடத்திலே நாம் கூற இருக்கின்றோம். அந்த வகையிலே இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யர்ஃபு யதைஹி ஹதுவ மன்கிபைஹி இதிஃப்ததஹ ஸலாத்த, தொழுகை அவர்கள் நபிகளார் தொழுகையை ஆரம்பித்தால் தோள் புயங்களுக்கு நேராக இரு கையையும் உயர்த்துவார்கள். வைதா கப்பர லிருக்கூஇ, அதே போல ருக்கூக்கா தக்பீர் கூறினாலும் ருக்கூக்கு தக்பீர் கூலி தக்பீர் கூறி செல்ல போகின்ற போது அவர்கள் தோல் புயத்துக்கு தோல் தோல் புயங்களுக்கு நேராக கையை உயர்த்துவார்கள். அதே போல ருக்கூவிலிருந்து தலை உயர்த்தினால் இஅ்திதாலுக்கு வருகின்ற பொழுது கையை அவர்கள் உயர்த்துவார்கள் செய்தி புகாரியிலே முஸ்லிமிலே பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு ரிவாயத்திலே அபு ஹுமைத் இந்த அபி தாவூத் அபு தாவூதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், எர்ஃபோ எதைஹி ஹத்தா யுஹாதிய பிஹிமா மங்கிபைஹி, இரு கைகளையும் துயல் தோல் புயத்துக்கு நேராக நேராக்கும் வரை கையை உயர்த்துவார்கள். பின்னர் தக்பீர் சொல்வார்கள். கையை உயர்த்தியதற்கு பிறகு தக்பீர் சொல்வார்கள் என்று வந்திருக்கிறது. தொழுகை முதல் ஹதீஸிலே தொழுகை ஆரம்பிக்கின்ற பொழுது தோல் புயங்களுக்கு நேராக கையை உயர்த்துவார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. இன்னொரு செய்தி முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது. மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா கப்பர ரஃப யதைஹி ஹத்தா யுஹாதிய பிஹிமா உதுனைஹி, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தக்பீர் கூறினால் அவ்விரு கைகளையும் காதுச்சோணைக்கு நேராகும் வரை உயர்த்துவார்கள். ருக்கு செய்தால் அதே போல காதுச்சோணைக்கு நேராக கையை உயர்த்தும் கையை நேராக்கும் வரை உயர்த்துவார்கள். அதே போல ருக்குவிலிருந்து அவர்கள் தலை உயர்த்தினால் இஅ்திதாலுக்கு வருகின்ற பொழுது வருகின்ற பொழுது சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று கூறி அதே போல காதுச்சோணைக்கு நேராக கையை உயர்த்துவார்கள் செய்து வந்திருக்கிறது.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாம் முஸ்லிமாமுடைய பதிவில் இருக்கிறது, அவர்கள் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இரு கைகளையும் காது சூனைக்கு நேராக நேராக்குதலை பயந்ததா பார்த்ததாக குறிப்பிட்டிருக்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த வகையிலே இந்த ஹதீஸுகள் இரண்டு வகையான செய்திகளை தருகிறது. ஒன்று, தோல் புயங்களுக்கு நேராக கை உயர்த்தி தக்பீர் கூறுவது. இரண்டாவது, காது சூனைக்கு நேராக உயர்த்தி தக்பீர் கூறுவது. கையை உயர்த்தும் அளவு எதுவரைக்கும் உயர்த்த வேண்டும் என்ற அளவுகோலில் இரண்டு வகையான ரிவாயத்துகள் வந்திருக்கின்றன. இந்த ரிவாயத் ஒவ்வொன்றையும் நாங்கள் தனித்தனியாக செயல்படுத்தவும் முடியும். அதே நேரத்திலே ஒரே சந்தர்ப்பத்திலே அந்த இரண்டு ஹதீஸையும் அமல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதாவது தோள்களுக்கு நேராக புறங்கை இருக்கும், அதே நேரத்திலே விரல் நுனிகள் காதுகளுக்கு நேராக இருக்கும். இவ்வாறு செய்வதன் மூலம் இந்த ஹதீஸையும் சஹீஹுல் முஸ்லிமிலே வந்திருக்கின்ற ஹதீஸையும் ஒரே நேரத்திலே பின்பற்றும் போது பின்பற்றும் வாய்ப்பு கிட்டும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, தோல் புயத்துக்கு நேராக புறங்கை வருகின்ற பொழுது விரல் நுனிகள் காது சோனைக்கு நேராக வருகின்றது. ஒரே சமயத்திலே இரண்டு ஹதீஸையும் பின்பற்ற முடியும். மாற்றமாக வேறு சந்தர்ப்பங்களிலே ஒவ்வொரு ஹதீஸையும் தனித்தனியாக பின்பற்றுவதிலே தவறு கிடையாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸில் அறிவிக்கின்ற செய்தி மூன்று இடங்களிலே தொழுகையில் கையை உயர்த்துவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது இந்த தக்பீரத்துல் இஹ்ராம் முதல் தக்பீரத்திலேயும், இரண்டாவது ருக்கு ருக்குவுக்கு செல்கின்ற போதும், மூணாவது ருக்குவிலிருந்து உயரும் போதும் கையை உயர்த்துவது. அது அல்லாஹு தாலாவை கண்ணியப்படுத்துதலாக தொழுகையின் அலங்காரமாக கருதப்படுகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாம் புகாரி அவர்கள் அறிவிக்கின்ற செய்தி அப்துல் மலிக் பின் சுலைமான் அவர்கள் மூலமாக அவர்கள் சொன்னார்கள், சயீத் பின் ஜுபைர் அவர்களிடத்தில் நான் கேட்டேன், அர்ரஃபில் யதைனி ஃபி ஸலா, தொழுகையில் இரு கையை உயர்த்துவதை பற்றி கேட்டபொழுது அவர்கள் சொன்னார்கள், ஹுவ ஷையுன் துஸையுனு பிஹி ஸலாத்தக, அது உனது தொழுகையை அலங்கரிக்கக்கூடியது என்று சொன்னார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மூன்று மேற்கூறப்பட்ட மூன்று இடங்களிலேயும் கை உயர்த்துவது பெரும்பான்மையான அறிஞருடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாலாவது இடம் ஒன்று இருக்கிறது வேறு ரிவாயத்தின்படிக்கு துருஃபோ ஃபீஹில் எதானி, அதிலேயும் கையை உயர்த்துவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. தஷஹுதுக்காக வேண்டி முதலாவது தஷஹுதிலிருந்து முதலாவது தஷஹுதுடைய இருப்பிலிருந்து மூணாறு காத்துக்கு எழும்புகின்ற பொழுதும் கையை உயர்த்துவது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா காம் மின் ரக்அத்தைனி ரஃப யதைஹி, இரண்டு ரக்காத்திலிருந்து அவர்கள் எழுந்தால் இரு கையை உயர்த்துவார்கள். அதே போல இப்னு உமரும் செய்திருக்கின்றார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே இந்த இரண்டு ஹதீஸையும் செயல் செயல்பட்டு நாம் நடப்பதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தஆலா அருள் செய்வானாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இங்கு கையை உயர்த்துவதிலே இரண்டு தன்மைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒன்று ஹதுவல் மங்கிபைனி, தோல்பியத்துக்கு நேராக கையை உயர்த்துதல். இரண்டாவது காதுச்சூணைக்கு நேராக கையை உயர்த்துதல். இந்த இரண்டும் ஏற்கனவே நான் கூறியதைப் போன்று ஒரு இபாதத்தாக கருதப்படும். அந்த இரண்டையும் தனித்தனியாக செய்வது ஏற்றமானது. மேலும் அவ்விரண்டையும் ஒரே சந்தர்ப்பத்திலேயும் கையாளுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியோடு இது ஆண்களுக்கு மட்டும் உரியதா, பெண்களுடைய கடமையிலும் இது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறதா என்ற விஷயத்திலே ஆண்களை போன்றுதான் பெண்களுக்கும் இது ஒரு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஆண்களுக்குரிய சட்டம் பெண்களுக்கும் உரியதாக அமையும். ஆனால் அவர் அதுக்கு அதே போல பெண்களுக்குரிய சட்டங்கள் ஆண்களுக்கும் அமையும். இல்லா மா தல்ல தலீல் அலா இஸ்தித்னாஇ, விதிவிலக்கு அளிக்கப்பட்டதாக ஆதாரங்கள் வந்திருந்தாலே தவிர. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முடியுமானவர்கள் அந்த உயர்த்தி கொள்வது, முடியாதவர்கள் அவருடைய சக்திக்கு ஏற்றவாறு உயர்த்துவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதில் எந்த விதமான தவறும் இல்லை. இந்த இந்த விடயத்திலே இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா கூறுகின்றார்கள், வகான யர்ஃபு தாலிக ஃபி சுஜூத், சுஜூதிலிருந்து எழும்புகின்ற பொழுது அவர்கள் கையை உயர்த்த மாட்டார்கள். ஆகவே சுஜூதுக்கு குனிகின்ற பொழுது, சுஜூதிலிருந்து எழும்புகின்ற பொழுது, சுஜூதிலிருந்து கியாமுக்கு வருகின்ற பொழுது கையை உயர்த்துவது மார்க்கமாக்கப்படவில்லை என்ற செய்தியோடு இன்றைய பாடத்தை நாம் முடித்து விடைபெறுகிறேன். ஆஹிர் தஅவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.